நாங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஜூனியர் ஆர்டிஸ்டாக தான் எங்களோடய ஸ்டார்ட் பண்ணோம் ஃபஸ்ட்டு ஜூனியர் ஆர்டிஸ்டாக வந்தோம் அதுக்கப்புறமா அங்கேருந்து லவ் பண்ணி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் இப்படி இங்கே வந்து நிற்கிறோம் சரி வாங்கன்னா வணக்கங்கன்னா ஆடி லஞ்சம் வந்திருக்க எல்லாருக்குமே வணக்கம் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது தெரியல இது எங்களுக்கு முதல் மேடை இந்த படத்தின் கதாநாயகனங்க இருக்கும் மகாஸ்ரீ சுந்தர் மகாஸ்ரீ வந்து என்னோட ஹஸ்பண்ட் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக தான் எங்களுடைய லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணோம் ஃபஸ்ட்டு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக வந்தோம் அதுக்கப்புறமா அங்கேருந்து லவ் பண்ணி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் இப்படி இங்கே வந்து நிற்கிறோம் சரி ரெண்டு பேரில் யாரால ஒருத்தர் வந்து சினிமாவில் இருக்கணும் அதனால் நான் வேலைக்கு போக ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ஸோ அவங்க அப்பிலேருந்து இப்போ வரைக்குமோ சினிமா சினிமா அப்படிதான் இருந்தது ரெண்டு இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கோம் அவர் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஆக்டராக தான் அவங்களோட லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணாங்க ஆனால் வந்துட்டு ஈஸியாக கிடைக்காதுன்னு தெரிஞ்சது அதுக்கப்புறமா ஓகே அவங்க வந்து அவங்களே வந்துட்டு தயார்படுத்திக்கிட்டாங்க எல்லா விதத்துலேயும் எல்லா ஒர்க்கும் கற்றுக்கிட்டாங்க டேரக்டராகவும் நிறைய கதையை ரெடி பண்ணி அதுக்கப்புறமா ஒரு ஒரு ப்ரொடக்ஷனும் போயிட்டு ஸ்டார்ட் பண்ணி கேட்டுருது ரொம்பவே ட்ரை பண்ணாங்க அது நடக்கிறதுக்கே பல வருஷம் ஆச்சு ஸோ ஒரு ஒரு வாட்டியும் அதனாலவே அவரோட சோகத்தை சொல்லும் ரொம்ப கஷ்டமா இருக்கும் அதனால எங்களுக்குள்ள சண்டை கூட வந்திருக்கு ஏன்னா எவ்வளோ போயிட்டு கதை சொல்லும் போது ப்ரொடியூசர்ஸ் வந்துட்டு கேட்டுட்டு டக்குன்னு ஓகே பண் ஓகே பண்ண மாட்டாங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ஏறி இறங்கியிருக்காங்க சரி அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் சரி ஓகே நம்மளால என்ன பண்ண முடியும் சரி எவ்வளோ ஆகும் பட்ஜெட் எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்து ஹஸ்பண்ட்காக ப்ரொடக்ஷன் சரி ஓகே ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணது இதில் என்னோட உழைப்பு மட்டும் இல்லை மகாலட்சுமி அம்மாவோட தான் இருக்கு என்னோட மாமியார் அவங்களோட தான் இருக்கு அவருக்கு எப்படி நான் சப்போர்ட்டும் அதே மாதிரி அம்மாவுக்கும் அம்மாவும் எங்களுக்கு சப்போர்ட் தான் ஸோ அவங்க மூலமாக தான் இவ்வளவு தூரம் நாங்கள் வந்து நிற்கிறோம் என்னன்னா அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை வந்து நாங்கள் இருபதே நாளாக ஷூட் பண்ணி முடிச்சிட்டோம் அதுக்கு மெயின் ரீசனே வந்துட்டு நம்மளோட டீம் தான் இந்த படத்தில் இருக்கிற டீம் தான் எல்லாருமே வந்து அவங்களுடைய சப்போர்ட் வந்து ரொம்பவே நிறையவே கொடுத்துருக்காங்க எந்த அளவுக்கு சீக்கிரமாக முடிக்க முடியும் அப்படின்றது அவங்க அவங்க கொடுத்த ஒத்துழைப்பினால தான் இந்த படத்தை ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணல அதுக்கப்புறமா சரி நம்மளால மட்டுமே ஸ்டார்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் சரி என்ன பண்ணலாம் அப்படின்னும்போது தான் நமக்கு லக்ஷ்மண் சார் வந்தாங்க ஸோ அதுக்கப்புறமா பேசணும் டக்குன்னு டிஸ்கஸ் பண்ணோம் ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டு அவ்வளோ நம்பிக்கையாக வந்துட்டு டக்குன்னு இறங்கினாரு அதுக்காக லக்ஷ்மண் சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன் இங்கே இந்த டீம்ல இருக்க எல்லாத்துக்குமே நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா அவங்களோட இல்லைன்னா இவ்வளவு சீக்கிரம் இந்த படத்தை முடிச்சிருக்க முடியாது ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னன்னா ப்ரொடியூசர்களுக்கு சொல்றேன் டைரக்டர் வந்து உங்ககிட்ட கதை சொல்ல வராங்கன்னா ஒரே ஒரு கதை மட்டும் வச்சுட்டு சொல்ல வரல ஸோ அவங்க கிட்ட நிறைய கதை இருக்கும் நீங்க என்ன கதை எதிர்பார்க்குறீங்கன்றத சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு தேவையான கதையை சொல்லுவாங்க நீங்க எதுவுமே சொல்லாம அவங்க சொல்ற கதையை வந்து நீங்க எதிர்பார்க்கற கதையே இல்லைன்னு சொல்லிட்டு வேண்டாம் இல்லை அப்புறம் பாப்போம் அப்படின்னு சொல்லிடுறீங்க அவங்களுக்கு கிடைக்கிறது அந்த ஒரு வாய்ப்பு தான் அதனால நீங்க என்ன மாதிரி கதை எதிர்பார்க்கறீங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க அவங்க அந்த கதையை சொல்லும் போது உங்களுக்கு பிடிச்சிரும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்ல நீங்க உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களுக்கு அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு லைஃப் கிடைச்சிருக்கும் அது மட்டும் இனிமே கொஞ்சம் பார்த்து பண்ணா நல்லா இருக்கும் எதனா தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிடுங்க ஏன்னா ஒரு டைரக்டர் எவ்வளவு வந்து கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க எங்க ஹஸ்பண்ட் கூட இருந்ததுனால எனக்கு தெரிஞ்சது சரி நம்மளால என்ன பண்ண முடியும்னாலும் நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன் அதனால சொல்றேன் அதுக்கப்புறம் இந்த படம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு எல்லாரும் தேட்டருக்கு போய் பாருங்க ரொம்பவே நல்லா வந்திருக்கு அது மட்டும் இல்லாமல் இன்னொரு படமும் இதுக்கு அடுத்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு இன்னும் கொஞ்சம் ஒர்க் போயிட்டு இருக்கு நம்ம இதில் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு நியூ ஃபேஸ் தான் இருக்கும் ஸோ அதனால் வந்துட்டு யாராக இருந்தாலும் நம்மளோட ப்ரொடக்ஷனில் வந்துட்டு ஏதாவது நடிக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணலாம் எங்களோட சப்போர்ட் உங்கள் எல்லாருக்குமே இருக்கும் உங்களோட சப்போர்ட்டும் எங்களுக்கு தேவை ஸோ இப்போ தான் எங்களுடைய லைஃப்பை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அவ்ளதா நன்றி வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம் டைம் முடிஞ்சிச்சு நிறைய பேசணும் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன் பேச முடியல அதனால் வந்து நாங்கள் அடுத்த படம் ஒன்று பண்ணியிருக்கோம் இதே டீம் அதுலேயாவது நான் பேசுகிறேன் இப்போ அந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மட்டும் எங்கள் மேலையில் எல்லாரோட பார்வைகளையும் ரிலீஸ் பண்ணிக்கிறேன் அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல மனுஷங்க நான் மேடைக்கு போறேன் வாங்க சார் இது சார் வந்து போலேந்தி சார் நம்ம வீட்டுக்கு எதுக்கு அப்படி தான் இருக்கார் நிறையா நல்ல விஷயங்கள் இருக்காரு அந்த ஏரியாவுக்கு பொது சேவைகள் நிறைய பண்ணுறாங்க அது எடுங்க வேணாம் எடுங்க